புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன்களை சற்றெனக்கு உண்டாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அகற்றி என் முன் கனி போலவே பேசி கடுநனை உண்ணுகின்ற அசடர்களை அடக்கி கந்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் கொழுமனாக்கி இனியவல மறுசிறு மனதை ஆற்காடு ராமலிங்க சௌடேஸ்வரி வழிபாட்டு குழுவினரில் உன் கடன் தான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே.
பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்ப கட்டுரையே உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூவும் கனையும் கருப்ப சிலையும் என் பாசாம் குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
திருவளரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களமாமை வேண்டும். பெருமை பெறும் நிலது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான தேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் என் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னகிரி கந்த கோட்டத்துள் பல தலமோங்கு கந்த வேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே.